மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
ஓ சரி, அடுத்த வகுப்பாக நாங்கள் நின்று இந்த வகுப்பில் குழந்தை பிள்ளைகள் நின்று விளையாடும் வகுப்பில் அப்படியான பெண்கள் ஆம்பளை பிள்ளைகளும் சேர்ந்து உருவ அமைப்பை நான் நீங்கள் பொறுமையோடு பார்த்து வெளிப்புற இதைகளை சொல்லி காட்டுவேன். சிறுவர்கள் நின்று விளையாடுவாங்களா, சிறுவர்கள்லாம் ஒரு ஆள் இப்படி தலை போடும் வட்டத்தில் உடம்புல. அது ஒரு மாணவன் சிறு பையன் கையை அசைச்சு கொண்டு அசையும் போது அசைவுகளாக காட்டுவான். அசைவுகள் அதான் முக்கியம். அசைவு இப்படி வளைய வேணும். அப்போ அந்த இயற்கை இது வளைய வேணும். ஆக நேராக லைட் போஸ்ட் தூண் இருக்கிற லைட் போஸ்ட் அது நேராக தொண்ணூறு பாக நைன்டி டிகிரியில் செங்குத்தாக நிற்கும். அப்படி ஆக்கள் அப்படி வளைவு நெளிப்பு சொல்லி தான் ஆக்கள். ஒரு நேரம் அப்படி நிற்கிறேன். ஒரு நேரம் நாங்கள் இப்போ நாங்கள் நேராக நிற்கிறோம், சும்மா நிற்கிறோம், அது அளந்து பார்க்கிறோம். சரியா நேரம் அது கடிச்சு அந்த ரியல் இல்லாத வேலை ஒரு விஷயம். இது அசை விளையாட இப்படி ஆகணும். இதில் ஒரு மாணவன் அசைஞ்சு கொண்டிருக்கிறார். இங்கே அது ஒரு சின்ன ஒரு பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளைகளா தலைமை கேசங்கள் அதுகள் அந்த பிள்ளையும் விளையாடலாம். கை கை செலுத்தி விளையாடலாம். காப்பை போடுவான். அசைவு மாணவன் மாணவன் இந்தியாவிலே ஒரு மா இங்கே ஒரு பிள்ளை பொம்பளை பிள்ளை கை கொத்தி கொண்டிருக்கிறா. கை அசைவுகளா அசைவுகளா பார்த்தீங்களா? இது ஆக்களும் இருக்கும். மூன்று உருவம் கூறப்பட்டுள்ளது. மூன்று உருவங்களையும் பார்த்தா இனி அது கேசம் போடுவோம். தலைக்கு கருப்பு நிறம், கருப்பு நிறமா கேசம் சிறுவர்கள் தானே.
என்ன இயற்கை வர்ணம். பார்த்தீங்களா? பின்பு கண், தோல், கைகள் நிறம், நிறம்.
மாணவனுடைய ஆண் ஒரு பிள்ளை, ஆண் பிள்ளை, ரெண்டு பொம்பளை பிள்ளை. மூன்று பிள்ளைகள் அசைவை பார்த்தீங்களா? இதனுடைய அசைவு. சரி பிள்ளைகளே, இந்த இந்த சிறு அமைப்புகள் இதுவரை மூன்று சித்திரங்கள் இருக்கிறோம். இத்துடன் எங்களோட வகுப்பு முடிவடைகின்றது. அடுத்த வகுப்பு சந்திப்போம். ஆனால் அந்த அமைப்புகள் சிறுவர்கள் அசைவுகளை தான் முக்கியம். மாணவர்களை வளர்ச்சி முகம் அதுகளை இந்த அசைவுகளை இருக்கிறோம். சரி, அந்த அஞ்சாம் வகுப்பு உட்பட்ட பிள்ளைகள் இப்படியான பிள்ளைகள் அசைவுகளை பெரிதாகவும் கணக்காக சிறிய தலையில் இல்லாமல் முகத்தை பின்பற்றினால் சரி. சரி, இத்துடன் வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.